om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்பொழுது நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க எல்லா கஷ்டங்களுக்கும் காரணம் யாருங்கிறத தான் நீ தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். உன் வாழ்க்கையில் உன் கூடவே இருந்துக்கிட்டு உன்கிட்ட நல்லா பேசிக்கிட்டு நல்லா அன்பாக பாசமாக இருக்கிற மாதிரி பேசிக்கிட்டு நடிக்கக்கூடிய அந்த நபர் யார் என்பதை காட்டுவதற்காக தான், உனக்கு புரிய வைப்பதற்காகவும் தான் உன்னை தேடி வந்திருக்கேன். நீ என்னவோ இன்னும் வெள்ளந்தியா அப்பாவியா யதார்த்தமாக வெகுளித்தனமாகவே இருக்கிறதால உன்கிட்ட நல்லா பேசுகிறவங்களையும் சிரித்து பேசுகிறவங்களையும் நல்லவர்கள்னு நம்பி உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் சொல்லிடுற. அவங்களும் உன்னுடைய பலம் பலவீனம் ரகசியம்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு எப்படி உன்னை தாண்டி அவங்க ஜெயிக்கலான்னு யோசிக்கிறாங்க. வாழ்க்கைங்கிறது எல்லாருக்கும் அழகாக அமைஞ்சிடாது. அதே போல தான் உன் வாழ்க்கையிலையும் சில குறைகள் இருக்கலாம். ஆனால் இந்த கஷ்டங்களையும் குறைகளையும் நிவர்த்தி செய்ய உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக அடுத்தவங்களை தேடி போய் ஆறுதல் சொல்லுவாங்கன்னு நாடி போகிறாய்? எப்படி இருந்தாலும் உனக்கு அமைஞ்ச வாழ்க்கையை அழகாக மாற்றிக்கிறதுங்கிறது உன் கைகளில் தான் இருக்குது. நீ மனசு வச்சினா உன்னால் முடியாத விஷயம்னு நினைக்காத முடியாத காரியம்னு எதுவுமே கிடையாது என் செல்வமே. இத்தனை நாளாக நீ யாரை நல்லவங்கன்னு நம்பினியோ, உனக்காக யார் உறுதுணையாக உறுதியாக வந்து துணைக்கி நிற்பாங்கன்னு நம்பியோ, அவங்க தான் உனக்கு பின்னால் வேலை செஞ்சு இப்போது உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்கிற கஷ்டங்களுக்கு காரணமானவங்களாக மாறிட்டாங்க. நீ நல்லவங்க நல்லவங்க நம்பினவங்க உன்கிட்ட நல்லவனாவே நடித்து அவங்க வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்கன்றத இப்போதாவது புரிந்துகொள். இனிமேலும் அந்த மனிதரை நம்பி உன் கூடவே வச்சுக்காம அவர்களை முதல்ல உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வை. இனிமேலாவது நான் சொல்கிறத கேளு. எல்லாரையும் பார்த்த உடனே அப்படியே முழுசாக நம்பிடாம அவங்க நமக்கு நல்லது தான் சொல்லுவாங்க, அவங்க பேசுகிறதெல்லாம் உண்மைதான், அவங்க நம்ம வாழ்க்கைக்கு உதவிதான் செய்ய வந்திருக்காங்கன்னு யோசிக்காம இந்த உலக மக்கள் யாருமே யாருக்காகவும் எதையுமே செய்ய முன்வர மாட்டாங்கன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. ஒரு மனிதர் தனக்கு எந்த லாபமும் இல்லாமல் அடுத்தவருக்கு ஒரு ரூபாய் கூட சும்மா தரமாட்டாங்கன்றதையும் நீ தெரிஞ்சுக்கணுமே செல்வமே. உண்மையாகவே தான தர்மம் செய்கிற வள்ளல்கள் இன்னுமே இந்த பூமியில் ஒரு சிலர் இருக்காங்க. அடுத்தவங்க நல்லா வாழணும், நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யணும், கடவுள் நமக்கு கொடுத்ததை மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு அள்ளி அள்ளி கொடுக்குற மனிதர்கள் இருக்காங்க. ஆனால் உன்னை சுற்றி இருக்கிறவங்க யாரும் அப்படிப்பட்டவர்களாக இல்லைன்னு நான் சொல்வதே எனக்கு வருத்தமும் வேதனையுமாக இருக்க தான் செய்து. ஆனாலும் உண்மையை சொல்லிதானே ஆகணும், வேறு வழி இல்லை அல்லவா?
உன் கூடவே உனக்கு துணையாக இருக்கக்கூடிய, உனக்கு நெருங்கிய உறவாகவும் நட்பாகவும் இருக்கக்கூடிய அந்த நபரின் முதல் எழுத்து மூல ஆரம்பிக்கும். மூ என்கிற எழுத்து கொண்ட அந்த நபர் உன் வாழ்க்கையில் உன் கூடவே இருந்து எல்லா பிரச்சனைகளையும் உனக்கு கொடுக்கக்கூடியவராக நீ அறிஞ்சும் அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் பல பிரச்சனைகளை உன் கண்ணெதிரிலேயே செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் நீ தான் அதை கண்டுக்காம ரொம்ப சாதாரணமாக இருந்து நம்பி நம்பி இப்போது கஷ்டப்பட்டு நிற்கிறாய் என் செல்வமே. ஆனால் இனிமே நீ பயப்படாத. இத்தனை நாளாக நீ பயப்பட்டதும் போதும், இத்தனை நாளாக நீ அடுத்தவங்களை சார்ந்து இருந்ததும் போதும். இனிமேலாவது யாரையும் எதுக்காகவும் முழுசாக நம்பாம, யாரையும் எல்லா விதத்திலும் சார்ந்து இருக்காம உன் வாழ்க்கையை உன் கைகளில் பொறுப்பெடுத்துக்கோ. எப்போதும் நீ தைரியமாக இருக்கணும். உன்னுடைய மனசில் இருக்க பயத்தை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு மிச்சம் மீதி இருக்கிற வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழணும்னு தைரியமாக கிளம்புனினா இந்த முருகப்பெருமான் நானும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை நீ எதிர்பார்த்தது போல ஆக்கி தருவேன். வாய்ப்பும் வசதியும் சூழ்நிலையும் கிடைச்சும் கூட தவறு செய்யாத மனிதர்கள் தான் உண்மையான உத்தமர்கள். ஆனால் உன் வாழ்க்கையில் உன் கூட இருக்கிறவங்க வேறு வழி இல்லாமல் நல்லவங்களாக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்போ வாய்ப்பு கிடைச்சாலும் உன்னை கீழே தள்ளி விட்டுட்டு உன் தலைமையில ஏறி உட்கார்றதுக்கும் நான் தான் எல்லாத்தையும் செஞ்சேன்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கவும் அவங்க தயாராக தான் இருக்காங்க என் செல்வமே. எப்போவுமே உன்னுடைய சொந்த காலில் நீ நின்று பழகு. யாராவது வந்து உதவி செய்வாங்கன்னு யாரையுமே எதிர்பார்க்காத. ஏன்னா மற்றவங்க உதவி இல்லாமலேயே உன்னால் வாழ முடியுன்ற அளவுக்கு நீ தைரியமாக இருந்தால் மட்டும்தான் யாருமே உன்னை ஏமாற்ற முடியாது. நீ எப்போது ஒரு மனிதரை முழுமையாக நம்புகிறாயோ அன்னையிலிருந்தே நீ ஏமாற தயாராயிட்டன்னு தான் அர்த்தம். எந்த விஷயத்துக்காகவும் யாரையும் எதிர்பார்க்காம, முழுவதுமாக யாரையும் சார்ந்து இருக்காம உன் வாழ்க்கைக்கான முழு பொறுப்புகளையும் உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கான எல்லா செயல்களையும் உன் கைகளில் நீ எடுத்துக்கோ. என்னெல்லாமோ ஆகணும்னு சின்ன வயசுல ஆசைப்பட்ட, ஆனால் இப்போது குழந்தையாவே இருக்கலாமேன்ற ஏக்கத்தோடு தான் உன் வாழ்க்கை நகர்ந்துகிட்டு இருக்கு. குழந்தை பருவத்தில் உனக்கு இருந்த நிம்மதியும் மகிழ்ச்சியும் சிரிப்பும் இப்போது இந்த வயசுல வருவதில்லை. அந்த அளவுக்கு நிறைய கஷ்டமும் சூழ்நிலையும் பிரச்சனைகளும் உன்னை சுற்றி சூழ்ந்திருப்பது எனக்கு தெரியும். இப்போ உன் மனசுல நீ அனுபவிக்கக்கூடிய வேதனைகளும் கஷ்டங்களும் யார் மூலமாக உனக்கு கொடுக்கப்பட்டதோ அந்த மனிதரின் வாழ்க்கையை ஒன்றுமில்லாமல் போகச் செய்யணும் நான் முடிவெடுத்துட்டேன். ஏன்னா என் பிள்ளையாகிய உன்னை கஷ்டப்படுத்திட்டு ஒருத்தர் நிம்மதியாக வாழ்ந்திடும்படி விட்டுடுவேனா என்ன?
உனக்கு பின்னால் நான் இருக்கேன். உன் பக்திக்கு பலனாக நான் உனக்கு உறுதுணையாக இருந்து உதவி செய்வேன்றதை மறந்துட்டு உனக்கு எதிராக வேலை செஞ்ச அந்த எதிரி இப்போது என் கண் பார்வையிலிருந்து தப்பிக்கவே முடியாது. நிச்சயமாக அவருக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை கொடுத்து நீ ஏங்கி எதிர்பார்த்து ஆசைப்பட்டு கேட்ட விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுத்துட்றேன் என் செல்வமே. ஒருத்தர் பசியோடு இருக்கும்போது அவர்களுக்கு நீ ஒருவேளை சாப்பாடு கொடுத்தீனா அவங்க கண்ணில் நீ பார்க்குற சந்தோஷத்தை இந்த உலகத்தில் கடைசி வரைக்கும் பார்க்க முடியாது. அந்த அந்த சந்தோஷம் பசியோடு இருக்கிறவங்களுக்கு நீ உணவு கொடுத்து அவர்களுடைய முகத்தில் வரக்கூடிய சந்தோஷங்கிறது நீ சொர்க்கத்தை நொடிப்பொழுதில் பார்ப்பதற்கு சமம். ஆம் என் செல்வமே, எப்பவுமே உனக்கு போக மிச்சத்தை மற்றவங்களுக்கு தான தர்மம் செய்யுன்னு தான் நான் சொல்கிறேன். உனக்கே இல்லாமல் அடுத்தவங்களுக்கு அள்ளி கொடுன்னு நான் சொன்னதில்லை தானே. உனக்கு எவ்வளோ வருமானம் வருதோ, உனக்கு எவ்வளோ வரவு இருக்கோ, அதிலிருந்து ஒரு சிறு பகுதியை மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது அதனால் மற்றவங்க சந்தோஷம் அடையும் போது அது தானாகவே உன்னுடைய சந்தோஷத்தை இரட்டிப்பாக மாற்றும் புண்ணியமாக உன் வாழ்க்கையில் வந்து சேரும். எல்லாமே எனக்கு தான், நான் அதை செய்வேன் இதை செய்வேன் அப்படி சம்பாதிப்பேன் இப்படி சம்பாதிப்பேன்னு சும்மா சம்பாதிக்கிறதுலேயே வருமானம் ஈட்டுவதில் மட்டுமே பேராசைப்படாமல் உன் வாழ்க்கையில் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு நல்லது செய். பேராசை முடிகிற இடத்தில்தான் வாழ்க்கைக்கான மகிழ்ச்சி தொடங்கும். நீயும் உன் பேராசையை ஒதுக்கி வச்சுட்டு எல்லாரையும் நல்லா வாழ வைக்கணும், நானும் நல்லா இருக்கணும், என் அப்பன் murugan எல்லாரையும் நல்லா பார்த்துக்கணும்னு பொதுநலமான எண்ணத்தை உனக்குள்ள வைத்து கொண்டு புன்னகையோட உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சினா சகல சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் சந்தோஷமாக உன்னை வந்து சேரும். அன்போடு இருக்கக்கூடிய என் அழகு பிள்ளையான உனக்கு அனைத்தும் கிடைக்கும்படி உன் அப்பன் murugan நான் செய்ய போறேன். உன்னுடைய திறமையும் உன்னுடைய தேடலும் என்னன்னு எனக்கு தெரியும். உன் திறமைக்கேற்ற வெற்றியை நான் கொடுப்பேன். நீ எதை தேடுறியோ அதுவும் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்வேன் என் செல்வமே. கொஞ்சம் பொறுமையாக இரு. உன்னுடைய திறமைக்கும் தேடலுக்கும் பொறுமைக்கும் கூடிய சீக்கிரம் நீ வாழ்க்கையில வெற்றி பெறுவாய். உன் லட்சியத்தையும் இலக்கையும் நீ அடைவதற்கு உன் அப்பன் murugan நானே உனக்கு துணையா இருக்கும்போது வேற என்ன எதிர்பார்க்குறேன்? எல்லாரையும் இருக்கிறவங்க காசு இருக்கிறவங்க நினச்சி நினச்சி உன்னை நீ தாழ்வாக நினைத்ததெல்லாம் போதும். இருக்கிறவனை பார்த்து ஆசைப்பட்டு என் வாழ்க்கையில் அது இல்லை இது இல்லை, என்னால் அது வாங்க முடியல இது வாங்க முடியலன்னு வாழ்க்கையை நினச்சி சலிப்போடும் வெறுப்போடும் திண்டாடிக்கிட்டும் தவிச்சுக்கிட்டும் நீ வாழாதே. உனக்கு எதெல்லாம் நிறைவாக கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். நீ கேட்டதையெல்லாம் நான் கொடுக்கலைனாலும் உனக்கு தேவையானதை நான் கொடுத்து வச்சிருக்கேன். அதனால் மன நிறைவோட திருப்தியோட உன் வாழ்க்கையை வாழ்ந்தினா இன்னும் இன்னும் நீ கேட்டதையும் கேளாததையுமே கூட உன் விருப்பத்துக்குரிய விஷயங்களை எல்லாம் நான் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து கொடுப்பேன். ஆனால் அதுக்கு நீ கடுமையாக உழைக்கணும், புத்திசாலித்தனமாக யோசிக்கணும். எந்த விஷயத்தை செஞ்சாலும் உன்னுடைய வேலை என்னன்னு யோசித்து அதை விருப்பத்தோடு செய்யும்போது விதி உன்னை உன்னை விட்டு வேகமாக விலகி ஓடும். அதை விட்டுட்டு ஏதோ கடமைக்கு வேலை செய்யணுமோ, சம்பாளம் கொடுக்கறதுக்காக வேலை செய்யணுமே, என் தலைவிதின்னு நினச்சிக்கிட்டு வேலை செஞ்சினா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. நான் வேலை செய்வேன், என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி எவ்வளோ நேரம் வேணாலும் செய்வேன், என்னுடைய திறமையை வெளிக்காட்டுவேன்ற அந்த நம்பிக்கையோட தைரியத்தோட நீ வேலை செய்யும்போது இந்த உலக வாழ்க்கையில் நீ ஜெயிச்சு நிற்பாய் என் செல்வமே. மற்றவங்க பார்க்குற மாதிரி நீ பளபளப்பாக வாழ்கிறத விட உனக்கு பிடிச்ச மாதிரி கலகலப்பாக வாழ்ந்துட்டு போ. எப்போவுமே சிரித்த முகமாக சந்தோஷமாக நீ உன் வாழ்க்கையை வாழும்போது உன் வாழ்க்கை தானாகவே மாறி முன்னேறி எட்டு திக்கும் செல்வச் செழிப்போட வெற்றி பெருமையோட நீ வாழும்படி நான் செஞ்சு காட்டுவேன். நீ எங்கே இருந்தாலும் உன்னுடைய சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் உனக்கு எதிராக யாராவது கெடுதல் செஞ்சாலும் துரோகம் செஞ்சாலும் எவ்வளவு கஷ்டத்தையே நீ அனுபவிச்சாலுமே கூட எப்போதுமே நல்ல விஷயங்களை மட்டுமே நினைக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக இரு. கெட்டதிலும் நல்லதை நீ எடுத்துக்கிட்டினா கெட்ட விஷயங்களையும் எதிர்மறையான விஷயங்களையும் கூட மாற்றி நல்ல நேர்மறையான விஷயங்களாக நீ நினச்சினா உன் வாழ்க்கையை நிச்சயமாக நான் மேம்படுத்துவேன். இந்த உலக வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காத விஷயம்னு உன்னால் பெற முடியாத விஷயம்னு எதுவுமே இல்லை. உன் வாழ்க்கையை நீ வெற்றிகரமாக வாழும்படி உனக்கு வழிகாட்டுவதற்காக உன் அப்பன் murugan நான் வந்துட்டேன். இந்த உலகத்தில் எந்த மனிதர் உன்னை நம்பினாலும் நீ ஒருபோதும் அவருக்கு நம்பிக்கை துரோகம் செய்யாத. ஏன்னா ஒரு மனிதனின் உயிருக்கு அடுத்தபடியாக இந்த உலகத்தில் மிக பெரிதான விஷயம்னா அது நம்பிக்கை தான். நீயும் யாரையும் நம்பி ஏமாந்து போகாத. அடுத்தவங்க உன் மேலே வச்சிருக்க நம்பிக்கையும் நீ ஏமாற்றிவிடக்கூடாது என் செல்வமே. உன்னை பெத்தவங்க மேலே நீ அன்பு வச்சு அவர்களுக்கு உணவு, உடை, அவர்களுக்கு தேவையான பணம், பொருள்னு கொடுத்து அவங்கள நல்லபடியாக பத்திரமாக பாதுகாக்கணுங்கிறது தான் இந்த முருகனின் ஆசை. ஏன்னா இந்த உலகத்தில் இல்லாதவன் தேடுறதும் இருக்கிறவன் அலட்சியமாக நினைக்கிறதும் ஒரு விஷயம்னா அது தாயின் அன்பு தான். தாய் இருக்கிற வரைக்கும் அவங்களுடைய அருமை பெருமை தெரியாத மனிதர்கள் இல்லாத பிறகு அதை நினச்சி நொந்து நொந்து வருத்தப்பட்டு சோர்ந்து போவாங்க. உன் தாயை நீ பக்கத்திலே வச்சுக்கிட்டு அவங்க காலம் முழுவதும் கண்கலங்காத அளவுக்கு சந்தோஷமாக பார்த்து கொள்வாயே ஆனால் இந்த உலகத்தையே நான் உனக்கு சொர்க்கமாக மாற்றி கொடுப்பேன். இதை விட உனக்கு பெருசாக புத்தி புத்திசாலித்தனமாக நீ நடந்துக்கிறதுன்றது எந்த விஷயமும் இல்லை. ஆமேன் செல்வமே, இந்த உலகத்தில் நீ ஜெயிச்சு சாதிச்சு வாழ்க்கையில் உயர்ந்து நல்ல நிலைமைக்கு வரணும்னு ஆசைப்பட்டினா நீ புத்திசாலித்தனமாக செய்ய வேண்டியது உன்னை பெத்தவங்களை நல்லபடியாக பார்த்துக்கிறது தான்.
ஏன்னா நீ செய்கிற புண்ணிய காரியங்களிலேயே மிக மிக சிறப்பானது, மிக மிக உயர்ந்த, மிக மிக பெருசான விஷயம்னா உன்னை பெத்த தாயையும் தந்தையையும் பெற்றோர் இல்லத்திலேயே, அதாவது உன் வீட்டிலேயே வச்சு நல்லபடியாக பார்த்துக்கணுமே தவிர முதியோர் இல்லத்துக்கு அனுப்பக்கூடாது. அவங்க முதியவர்கள் தான், ஆனால் அவங்கள உன் வீட்டில் வச்சு நீ பத்திரமாக பாதுகாக்கும் போது நீ செஞ்சதை விட உனக்கு மிகப்பெரிய நன்மைகளும் புண்ணியமும் உன் வாழ்க்கையில் கிடச்சி அது இன்னும் இன்னும் உன் நிலைமையை மென்மேலும் உயர்த்தும். யார் என்கிட்ட பிரார்த்தனைகள் வச்சாலும் அதை நான் யோசித்து அவங்களுக்கு சரியாக வருமானு பார்த்து செய்வேன். ஆனால் ஒரு பெற்றவர்கள் தன் பிள்ளைகளுக்காக கேட்கும் பிரார்த்தனைகளை எல்லாம் நான் உடனே எந்த மாறுதலும் இல்லாமல் நிறைவேற்றி கொடுத்துருவேன். அப்படி நீ உன்னை பெற்றவங்கள நல்லா பார்த்துக்கிட்டு அவங்கள நல்லா கவனிச்சுக்கிட்டு அவங்க உனக்காக என்கிட்ட வந்து எந்த வேண்டுதல் பிரார்த்தனையை வச்சாலும் அதை நான் உடனே நிறைவேற்றி கொடுத்துருவேன்றத நான் உனக்கு சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கிறேன். உன்னுடைய தேவை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ கேட்காமலேயே உனக்கு செஞ்ச உன்னை பெற்றவங்களுக்கு இந்த கடைசி காலத்தில் தேவைப்படுறது இருக்க இடமும் கொஞ்சம் சாப்பாடும் தண்ணியும் பார்த்துக்கிறதுக்கு ஒரு அன்பான ஆளுந்தான். அதை கூட உன்னால் செய்ய முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கை இல்லைதானே? யாருக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கேட்காமலேயே உதவி செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக, மனிதாபிமானம் உள்ள பிள்ளையாக நீ இருக்கிறதால தான் இதை செய்யின்னு நான் உன்கிட்ட சொல்கிறேன். நீ எப்போதும் உன் வாழ்க்கையில் நல்ல நிலைமையில உயர்ந்து சிறந்து செல்வ செழிப்போடு இருக்கணும்னா உன்னை பெற்றவர்களை நன்றாக பார்த்து கொண்டாலே போதுமானது என் செல்வமே.